இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதம் இருபத்தைந்தை இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த சங்கீதத்தில் தாவீது ஒரு உண்மையுள்ள சிறு உருவமாக சுத்தரிக்கப்பட்டுள்ளார். தாவீதினுடைய நம்பிக்கை, தாவீதின் பலவிதமான மோதல்கள், போர்கள், அவருடைய மீறுதல்கள், அவருடைய கசப்பான மனம் திரும்புதல், அவருடைய ஆழ்ந்த துயரங்கள் அனைத்தையும் நாம் இந்த சங்கீதத்திலே பார்க்க முடியும். இந்த சங்கீதம் மூன்று பெரும் பிரிவுகளாக நாம் பிரித்து வாசிக்க முடியும். ஒவ்வொரு பிரிவிலும் நாம் உட்பிரிவையும் உண்டாக்கி நாம் இந்த சங்கீதத்தை வாசிக்கின்ற பொழுது அது நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்கு ஏற்றதாக காணப்படுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக, எதிரிகளால் தொலைத்தெடுக்கப்பட்ட தாவீது தன் ஆன்மாவை ஆண்டவரிடத்தில் உயர்த்துகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. முதல் பிரிவிலே இன்னும் உட்பிரிவாக நாம் வசனம் ஒன்று இரண்டிலே வாசிக்கின்ற போது, தாவீது அரசன் சர்வ வல்லவர் மீது நம்பிக்கை வைக்கிறார். எனவே கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், உம்மிடத்தில் என் நம்பிக்கையை வைக்கிறேன். இஸ்ரவேலின் உடன்படிக்கையின் தேவனான யெகோவாவை நோக்கி தாவீது வழி நடத்திய சரணடைதல், கீழ்ப்படிதல் மற்றும் ஆண்டவருக்காக காத்திருப்பதை பற்றி சங்கீதம் மிக தெளிவாக நம்மோடு கூட பேசுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். தாவீது ஆண்டவரையே நம்பியிருக்கிறார். நம்பியிருப்பது மாத்திரமல்ல, அந்த நம்பிக்கையின் எதிர்பார்ப்பை அவர் உறுதிப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். எப்படி என்றால், ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்திலே எலியா கர்மேல் பர்வதத்தின் மீது ஏறி பெருமழைக்காக அவர் வேண்டிக் கொண்டார். பெருமழைக்காக அவர் வேண்டிக் கொண்ட பொழுது அவர் வேண்டிவிட்டு அப்படியே விட்டுவிடவில்லை, சமுத்திரமுகமாய் போய் பார் என்று சொன்னார். வேலைக்காரன் சமுத்திரமுகமாய் போய் பார்த்தான். இல்லை இல்லை என்று சொன்னான். ஆனாலும் அவன் சமுத்திரமுகமாய் ஏழு விசை கடந்து சென்றபோது அங்கே உள்ளம் கை மேகம் அளவு காணப்பட்டது.
பெருமழையின் இரைச்சல் சத்தம் கேட்கப்பட்டது. எனவே ஆகாப்பை பார்த்து ரதத்தை பூட்டிக் கொண்டு போம் என்று சொல்லுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். எலியா என்னும் தீர்க்கதரிசி ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினதை உடனே எதிர்பார்த்தான், பெருமழை உண்டாயிற்று என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவே இங்கே தாவீது அரசன் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தது மாத்திரமல்ல, அவரிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறவராக, அந்த எதிர்பார்ப்பை உறுதி செய்கிறவராக காணப்படுகிறார். என் எதிரிகள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும் என்று ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையை வைத்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த உட்பிரிவு இரண்டிலே வசனம் மூன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, உதவி செய்யும் தேவனை நோக்கி அவர் காத்திருக்கிறார். உம்மை நோக்கி காத்திருக்கிறவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. கர்த்தருடைய ஊழியர்கள் பகிரங்கமாக வெட்கப்படுவதற்கு பதிலாக தாவீது தனது எதிரிகள் இந்த அவமானத்தை அனுபவிக்க வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி செபித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே இந்த நான் எதிரிகளால் சூழப்பட்டு இருக்கிறேன், அநேகர் என்னை நெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள், எனவே உமது வழியை எனக்கு போதியும் என்கிறார். உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி நாள்தோறும் எனக்கு போதித்து என் வழியை காண்பியும். நீர் ஒருவரே என்னை ரட்சித்து விடுதலையாக்குகிறவர். ஆகையால் நாள் முழுவதும் நான் உம்மை நோக்கியே காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். முதலாவது பிரிவிலே மூன்றாவது உட்பிரிவாக தேவனை நோக்கி நினைவில் வைத்து கொள்ளும் என்றும் நினைவில் வைக்க வேண்டாம் என்றும் ஜெபிக்கிற ஒரு ஜபத்தை வசனம் ஆறு மற்றும் ஏழிலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும். இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டால் ஆனாலும் என்னிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி, ஒருவேளை எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, இப்படி காருண்யம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இரக்கத்திற்காக அவரை நினைத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். அதே நேரத்திலே இது உம்முடைய அனாதி சிநேகம், நீர் ஆதியிலே கொண்டிருந்த உடன்படிக்கை என்பதையும் நினைவு கூறுகிறார். இன்னொரு பகுதியாக என் இளவயது பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும் என்று ஜபிக்கிறார். கர்த்தாவே, உமது தயவின்படியும் உம்முடைய கிருபையின்படியும் என்னை நினைத்தருளும், என் பாவங்களை நினையாதிரும். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய பாவங்களை தமது முதுகுக்கு பின்பதாக எறிந்து போட்டார் என்று சொல்லுகிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின்படி, ஆண்டவரே என்னுடைய பாவங்களை நீர் நினையாதிரும், என்னுடைய அக்கிரமங்களை நீர் மன்னித்தருளும், என்னுடைய மீறுதல்களை மன்னித்தருளும் என்று ஆண்டவரை நோக்கி நினைத்து கொள்ளும், நினையாதிரும் என்று சொல்லுகிற வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவது பெரும் பிரிவாக ஆண்டவரின் நற்குணத்தை அறிவித்தல். ஒருவேளை நாம் இங்கே வசனம் எட்டு முதல் பதினொன்று வரைக்கும் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் பாவிகளுக்கு வழியை போதிக்கிறார் என்பதை நாம் உணர முடியும். ஏனென்றால் ஆண்டவருடைய குணம் என்னவென்றால், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உத்தமர், அவர் நீதிபரர், அவர் பரிசுத்தர். ஆனால் அதே வழியிலே அவர் பாவிகளுக்கு தமது வழியை தெரிவிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. சாந்த குணமுள்ளவர்களுக்கு போதிக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சியையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். கர்த்தாவே, என் அக்கிரமம் பெரியது, உமது நாமத்தின் நிமித்தம் அதை மன்னியும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நாம் ஏற்கனவே சொன்னபடி அவர் பாவத்தின் மீது கோபம் வைக்கிறார், பாவியை சிநேகிக்கிறார். நீதிமான்களை அல்ல பாவிகளையே ரட்சிக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். எனவே அவருடைய நல்ல குணம் என்னவென்றால் அவர் பாவிகளை ரட்சிக்கிறார், பாவிகளை சிநேகிக்கிறார், அவர்களுக்கு தமது வழியை, மெய் வழியை, பரிசுத்த வழியை காண்பிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த இரண்டாவது பெரும் பிரிவிலே இரண்டாவதாக வசனம் பனிரெண்டு முதல் பதினான்கு வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருக்கு பயப்படுவோருக்கான நன்மைகளை அங்கே சொல்லுகிறார். ஆண்டவர் தமது வழியை போதிப்பார், அவன் ஆத்துமா நன்மையில் நிரம்பியிருக்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தர் தமது ரகசியத்தை அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு தெரிவிக்கிறார், தமது உடன்படிக்கையை அவர்களுக்காக காக்கிறார் என்று நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். யாரெல்லாம் கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிறார்களோ அவர்களை நன்மையினாலே நிரப்புகிறார், அவர்களோடு கூட இருந்து அவர்களை பலமாய் வழி நடத்துகிறார் என்பதாக நாம் பனிரெண்டு முதல் பதினான்கு வசனம் வரைக்கும் நாம் அப்படி தியானிக்க முடியும். இன்னும் மூன்றாவது பெரும்பிரிவாக வசனம் பதினைந்திலே கர்த்தரையே நோக்கி இருக்கும் கண்களை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். முதலாவதாக பிரச்சனைகளின் மத்தியில் எதிரிகளால் தன் கால்களுக்கு கண்ணிகள் இருந்தபோதும் கர்த்தரையே நோக்கி பார்க்கிறார். தாவீது அரசனுடைய வாழ்க்கையிலே எதிரிகள் எப்பொழுதும் சூழ்ந்து காணப்பட்டார்கள். அவர் என் கால்களை வலைக்கு தப்புவித்தார் என்று சொல்லுகிற வசனங்களும் உண்டு. எனவே எதிரிகள் என்னை சூழ்ந்திருந்தாலும், பலத்த சத்துருக்கள் என்னை சூழ இருந்தாலும், என் கால்களுக்கு வலைகளை அவர்கள் வைத்திருந்தாலும், கண்ணிகளை வைத்திருந்தாலும், என் கண்கள் கர்த்தரையே நோக்கி இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, இதில் இரண்டாவதாக உட்பிரிவாக பதினாறு முதல் இருபத்தோரு வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, இக்கட்டில் நீரே எனக்கு உதவி செய்பவர். வேதம் சொல்லுகிறது மனுஷனுடைய உதவி விருதா என்று நாம் வார்த்தையிலே வாசிக்க முடியும். இக்கட்டிலே ஆண்டவர் ஒருவர் மாத்திரம் உதவி செய்கிறவர் என்பதை நாம் வசனத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். எனவே நான் தனித்தவனும் சிறுமைப்பட்டவனுமாயிருக்கிறேன், என் இருதயத்தின் வியாகுலம் பெருகியிருக்கிறது, நான் இக்கட்டில் தவிக்கிறேன், நான் என் துன்பத்தை பாரும், என் துயரத்தை கேளும், என் பாவங்களை எல்லாம் மன்னியும், என் சத்துருக்கள் உக்கிர பகையாய் என்னை பகைக்கிறார்கள், என்னை விடுவியும், ஏனெனில் நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கிடவது, நான் உமக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற வசனங்களை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனவே இக்கட்டில் ஆண்டவர் ஒருவரே உதவி செய்கிறவர் என்பதை நாம் இந்த வசனங்களின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கடைசியாக ஓர் இறுதி வேண்டுகோளாக இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே அவர் சொல்கிறார், தேவனே இஸ்ரவேலை மீட்டு தாரும், அவருடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுவியும் என்று சொல்லுகிற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தன்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட நெருக்கங்கள், தன்னுடைய தேசத்திலே காணப்பட்ட நெருக்கங்கள் எல்லாவற்றையும் மனதிலே கொண்டு இறுதி ஜெபமாக, இறுதி வேண்டுகோளாக தேவனை இஸ்ரவேலை மீட்டுத்தாரும், அவருடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுவியும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் இருபத்தி ஐந்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், நம்மை எதிராளிகள் சூழ்ந்திருக்கலாம், தந்திரமானவர்கள் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் நான் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சர்வ வல்லவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று வசனம் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் நம்பிக்கை வைப்பதோடு கூட ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி கேட்க வேண்டும்.
அதே வேளையிலே நம்முடைய நிலைமையை நான் கர்த்தரிடத்திலே சொல்ல வேண்டும். நம்முடைய நிலைமையை, உண்மையான ஒரு நிலைமையை நான் கர்த்தருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவருக்கெல்லாம் தெரியும். ஆனாலும் we have to confess, நாம் அதை செய்ய வேண்டும் என்பதை இந்த பகுதி தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் நற்குணம் நிறைந்தவர், எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார். ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் ரட்சிக்கப்படுவதற்காக அவர் தாமதிக்கிறார். ஆகவே எல்லா ஜனங்களையும் அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயந்து நடப்பவர்களுக்கு தம்முடைய வழியை போதிக்கிறார், நன்மையினாலே நிரப்புகிறார், அவருடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கிறார், அவர் உடன்படிக்கையை அவர்களுக்காக, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்காக காக்கிறார் என்பதை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நன்மையினாலே நிரப்புகிறார், உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். எனவே எல்லா பிரச்சனைகளிலும், எல்லா வேதனைகளிலும், எல்லா சோதனைகளிலும் உங்கள் கண்கள் கர்த்தரையே நோக்கி இருக்கட்டும். ஏனென்றால் அவர் ஒருவரே இக்கட்டில் உதவி செய்கிறவர். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருப்பதை நலம் என்ற வார்த்தையின்படி உலகத்திலே யாரையும் நம்ப வேண்டாம். ஆனால் உங்களுடைய நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகள், பிரச்சனைகள், பலவிதமான சோதனைகள் மத்தியிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பியிருங்கள். அவரே உங்களை விடுதலையாக்கி உங்களை மீட்டு ரட்சிக்கிறவர், உங்களுக்குள்ளே ஒரு புதிய சமாதானத்தை கொடுக்கிறவர். நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். அவர் உங்களை ஆதரிக்கிறார், அவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே நீங்கள் அவரை நோக்கி இந்த சங்கீதத்தின்படி நீங்கள் காத்திருக்கின்ற பொழுது அவர் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுவித்து ஒரு சமாதானமான ஒரு பாதையிலே, ஒரு நித்தியமான ஒரு பாதையிலே, ஒரு பரிசுத்தமான ஒரு பாதையிலே உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.